வெற்றி வேட்பாளர் டாக்டர் ஜெயவர்தன் அவர்களை ஆதரித்து இரட்டை இலையில் வாக்களிக்கும்படி கேட்டுக்கொள்வதற்காக இந்த கூட்டம், அதற்காக நான் இங்கே வந்திருக்கின்றேன். பெருமைக்குரிய வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தென் சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் விருகை VN Ravi சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, முன்னாள் மாவட்ட செயலாளர் MM Babu, Saidai பகுதி செயலாளர் NS மோகன், R Rajendra Babu, so Kadumbadi, Ko Saminathan, Devaki, K Malairajan, T Jayachandran, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் இரா சகாதேவன், மாவட்ட செயலாளர் வடிவேல், மாநில துணைத் தலைவர் ஈகை தயாளன், மோ ஜெயராமன், மாநில அமைப்புச் செயலாளர் Loganathan, Ganesha Mudaliar, V Padmanabhan Yadav, Ko Sivakumar, TS Murthy, Tamilselvan, Na Palanisamy, Geetharamani, Alingji, Julie, Ira Sivakumar, Saidai Murthy, A Janardhanan, இந்த பகுதியினுடைய செயலாளர் மு பிரபு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் we Kalidas, Srinivas, Sudhakar, Venkatesan, Kanaka, Saravanan, Chandru, தேமுதிகவினுடைய பொறுப்பாளர்கள் VC Anandan, Saidai A Ahmed, Tamil மாநில Congress Saidai K Manoharan, NV Nagarajan, Puratchi Bharatham Pudur M Raj, புதிய நீதி கட்சி கோ செல்வம்.
அது படிச்சிட்டிங்க, படிச்சிட்டிங்க.
ஆக இங்கே கூடியிருக்கின்ற வாக்காளர் வள்ளல்களே, இந்த தொகுதியிலே வாழ்கின்ற, சைதை தொகுதியிலே வாழ்கின்ற, சட்டமன்ற தொகுதியிலே வாழ்கின்ற வாக்காளர் பெருமக்களே, தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியிலே வாழ்கின்ற வாக்காளர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு நல்ல வேட்பாளரை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இங்கே கொடுத்திருக்கிறது. இவர் இரண்டாவது முறையாக வெற்றி பெறப் போகிறார். ஒரு நல்ல இளைஞர், டாக்டர் படித்தவர், என்னை போல அவரும் ஒரு டாக்டர். ஆக இப்பொழுது மக்களுக்கு வைத்தியம் செய்வதற்கு, வைத்தியம்னா மக்களுக்கு என்னென்ன தேவைகளோ இன்னல்களோ அதையெல்லாம் தீர்ப்பதற்கு இந்த மருத்துவர் தொடர்ந்து 5 ஆண்டு காலம் சேவை செய்தார். மீண்டும் 5 ஆண்டு காலம் சேவை செய்யப் போகிறார். அவரை வாழ்த்த, அவர் வெற்றி பெற நாமெல்லாம், நீங்கள் எல்லாம் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். அதிலும் குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், அனைத்து நிலைகளிலும் இருக்கின்ற பொறுப்பாளர்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய மத்திய சேனையினுடைய வெற்றி வேட்பாளர் சாம்பால் அவர்களுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து நிலைகளிலும் இருக்கின்ற பொறுப்பாளர்கள் கடுமையாக உழைக்கிறார்கள், இரவு பகலாக உழைக்கிறார்கள். அதே போன்று நம்முடைய டாக்டர் அவர்கள் வெற்றி பெற பாட்டாளி மக்கள் கட்சியினர் அயராது பாடுபட வேண்டும். தேர்தல் வெற்றிக்கு பிறகு என்னிடம் டாக்டர் ஜெயவர்தன் சொல்ல வேண்டும், பாட்டாளி மக்கள் கட்சியினர் அற்புதமாக வேலை செய்தார்கள் என்று அவர் சொல்ல நான் கேட்க வேண்டும். அந்த வகையிலே இப்பொழுது நீங்கள் வேலை செய்கிறீர்கள், மேலும் நீங்கள் கடுமையாக வேலை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். தென் சென்னை வாக்காளர் பெருமக்கள் ரொம்ப விவரமானவர்கள், எல்லாம் அறிந்தவர்கள். அந்த வகையிலே இங்கே நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் சொன்ன மாதிரி இதுவரை ஒரு சின்ன குறை கூட அந்த 5 ஆண்டு காலத்தில் அவர் பேரிலே இந்த தென் சென்னை மக்கள் சொன்னதில்லை. எந்த குற்றச்சாட்டுக்கும் அவர் ஆளானதில்லை. அவருடைய தந்தையைப் போலவே அவரும் இவர் சிறப்பாக இந்த தொகுதி மக்களுக்கு பாடுபட்டு வருகிறார். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லுவோம். இந்த சென்னை மாநகருக்கு இன்னும் நாளுக்கு நாள் இது மக்கள் தொகையிலே அதிகமாக வளர்ந்து வருகின்ற ஒரு மாவட்டம். அதுக்கு ஏராளமான பிரச்சனைகள் இருக்கிறது. குறிப்பாக போக்குவரத்து பிரச்சனை. அதில் நாம் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லி வருகிறது. அதை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கிறார்கள். Bus rapid transit system BRTS என்ற அந்த திட்டம் அமலாக்கப்பட்டால் போக்குவரத்து நெரிசல் இருக்காது. ஒரு கார் வைத்திருக்கிறவர்கள் சில பேர் பார்த்திங்கன்னா அவங்களே ஓட்டி போவாங்க. அதில் ஒருத்தர் தான், அவர் மட்டும்தான், ஓனர் மட்டும்தான் இருப்பார். அல்லது டிரைவர் இருப்பார், ஓனர் இருப்பார். அப்போ அதுக்காக எவ்வளோ டீசல், நேரம், செலவு அதெல்லாம் பார்க்கணும். அதனால் சுற்றுச்சூழல் பாதிப்பு எவ்வளோ அதெல்லாம் நாம் பார்க்கணும். ஆனால் இந்த BRTS நாம் சொல்லுகிற அந்த திட்டத்தின் பிரகாரம் ஒவ்வொரு 5 நிமிஷத்துக்கும் அருமையான பஸ் போயிட்டே இருக்கும். அங்கங்கே இறங்கிக்கலாம். பணக்காரர்கள் கூட அந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணலாம். அங்கே இறங்கின இடத்துல அங்கேருந்து சைக்கிள் ஸ்டாண்டு இருக்கும். அதுவும் அரசு ஏற்பாடு செய்திருக்கும். அதை சைக்கிள் கொஞ்சம் தூரத்தில் 1 கிலோமீட்டர் அதில் அரை கிலோமீட்டர் அவங்க ஆஃபீஸுக்கு அதை ஓட்டிகிட்டு போய் சாயந்தரம் வரும்போது அந்த சைக்கிளில் கொடுத்துட்றோம். இப்படிலாம் மேலை நாடுகள் பல நாடுகளில் இந்த சிஸ்டம் இருக்குது. நம்ம இங்கே அது அந்த திட்டத்தையும் கொண்டு வருவதற்கு நாம் எல்லாம் முயற்சி செய்ய போகிறோம். அதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அந்த திட்டத்தை நாம் வகுத்து நாம் எல்லாம் அதற்கு உறுதுணையாக இருந்து இந்த போக்குவரத்து நெரிசல் இப்பொழுது ரொம்ப மோசமாக இருக்குது. அரை மணி நேரத்தில் நாம் போனோம்னா அது நாம் எப்படி திட்டமிடணும்னா 1.5 மணி நேரம் திட்டமிடணும். அப்போ 1 மணி நேரம் வீணாக போகுது. அந்த மாதிரி இல்லாமல் இந்த சென்னை பெருநகரத்தில் இந்த திட்டம் வெற்றிகரமாக நடத்துவதற்கான முயற்சிகளை நாம் எடுத்துக்கொள்வோம். தம்பி டாக்டர் ஜெயவர்தனா அதிலே ஆர்வம் காட்டுவார். ஏனென்றால் இளைஞர். அதே மாதிரி இந்த மெட்ரோ முதல் கட்டம், மெட்ரோ ரயில் திட்டம் முதல் கட்டம் முடிந்துவிட்டது. ரெண்டாம் கட்டமாக மாதவரத்திலிருந்து சோழிங்கநல்லூர் வரைக்கும் அதில் இருவழி தடங்களாக போடுவதற்கு திட்டங்கள் தயாராக நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. அதே மாதிரி கடற்கரை கலங்கரை விளக்கத்திலிருந்து வடபழனி பூந்தமல்லி வழியாக திருமழிசை வரை 108 கிலோமீட்டர் 80,000 கோடி வேணும் அதுக்கு. இதெல்லாம் மத்திய அரசிடமிருந்து இந்த கூட்டணியில் 40 பேரும் 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் வாதாடி நிச்சயமாக இந்த திட்டங்களை எல்லாம் விரைவிலே முடிப்பதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று இந்த நேரத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி இந்த சென்னையிலே ஒரு உணவு பூங்கா 2000 கோடியிலே அமைப்பதற்கான திட்டங்களும் இருக்கிறது. இந்த குடிநீர் தட்டுப்பாட்டை போக்குவதற்கு புதிய புதிய திட்டங்கள் தயாராக இருக்கின்றன. அந்த வகையிலே இந்த குடிநீர் தட்டுப்பாடு நிச்சயமாக எதிர்காலத்திலே இருக்காது. அதற்கான திட்டங்களை எல்லாம் இந்த கூட்டணி அதிமுக அரசு மத்தியிலே வரப்போவது தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய அரசு, பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக வரப்போகிறார். கருத்து கணிப்புப்படி இன்றைக்கு 300 நாடாளுமன்ற உறுப்பினர்களை அந்த கூட்டணி பெறும் என்று கருத்து கணிப்பு. காங்கிரஸுக்கு எவ்வளோ கிடைக்கும் என்று சொன்னால் இன்றைய நிலவரப்படி ஒரு 75-100 தான் அந்த கூட்டணிக்கு. அந்த வகையில் இங்கே சொன்ன மாதிரி அது காங்கிரஸ் திமுக இது பொருந்தா கூட்டணி என்று எல்லோரும் பேசி வருகிறார்கள். அது மட்டுமல்ல,
நான் எல்லா கூட்டங்களிலும் சொல்லி வருகிறேன், DMKவினுடைய அத்தியாயம் இந்த தேர்தலோடு முடிந்துவிடப் போகிறது என்று சொல்லி வருகிறேன். 1949 அண்ணா இந்த கட்சியை தொடங்கினார். அதன் பிறகு 67 ஆட்சியை பிடித்தார்கள். இத்தனை ஆண்டு காலம் அவர்கள் ஆண்டார்கள். எதை எதையோ சொன்னார்கள். அடைந்தால் திராவிட நாடு என்றார்கள், அடையாவிட்டால் சுடுகாடு என்றார்கள். அதன் பிறகு மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி என்றார்கள். 18 ஆண்டு காலம் இவர்கள் ஆட்சியில் இருந்தார்கள். மத்தியிலே எதையும் செய்யவில்லை. அதற்காக ஒரு சிறு துரும்பை கூட இவர்கள் கிள்ளி போடவில்லை. தமிழ் தமிழ் என்று மூச்சுக்கு மூச்சு பேசினார்கள். தமிழ் தான் எங்கள் மூச்சு, இல்லைன்னா போச்சுன்னாங்க. ஆனால் தமிழுக்காக இவர்கள் என்ன செய்தார்கள் என்பது கேட்டால் ஒன்றுமே செய்யவில்லை. தமிழை வளர்ப்பதற்காக இவர்கள் எதையுமே செய்யவில்லை. அதே மாதிரி இங்கே தம்பி சொன்ன மாதிரி ஒரே நாளிலே 2009 1.5 லட்சம் நம்முடைய தொப்புள் குடி உறவான ஈழத்தமிழர்களை கொன்று குவித்தார்கள். 3 லட்சம் பேர் முள்வேலி அடைத்து கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் இவர்களெல்லாம் அடைத்து சோறு இல்லாமல் தண்ணி இல்லாமல் அவர்கள் சித்திரவதை செய்யப்பட்டார்கள். பிரபாகரனுடைய மனைவி குழந்தைகளெல்லாம் கொடூரமான முறையிலே அவர் கொலை செய்தார்கள். இப்படிப்பட்ட அந்த கூட்டணி, அதற்காக அவர் கலைஞர் அவர்கள் உண்ணாவிரதம் இருந்தார். 3 மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்துட்டு வந்துட்டார். ஏன் நிருபர்கள் கேட்க, தேர்தல் இது போரை நிறுத்திட்டாங்க அப்படின்னு தகவல் வந்தது டெல்லியிலேருந்து சொன்னார். அப்புறம் பார்த்தா போர் நடந்து கொண்டே இருந்தது. இது மாதிரி 1.5 லட்சம் பேர். அப்போ கேட்டபோது மழை விட்டும் தூவான விடவிடலை என்று அப்போ ஒரு வசனம் பேசினார். இப்படி ஈழத்தமிழர்களுக்கு எதிராக அவர்கள் செயல்பட்டார்கள். இந்த 7 பேர் 7 தமிழர்களை விடுதலை செய்வதற்கு, பேரறிவாளர் உட்பட 7 தமிழர்களை விடுதலை செய்வதற்கு அதிமுக எடுத்துக்கொண்ட முயற்சிகள் நிறைய.
அமைச்சர்கள் கூட்டம், கேபினட் மீட்டிங் போட்டு அதில் தீர்மானம் நிறைவேற்றி கவர்னருக்கு அனுப்பியிருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த தேர்தல் முடிந்த பிறகு அது நிறைவேற்றப்படும். அது சம்பந்தமாக இங்கே பிரதமர் கலந்து கொண்ட கூட்டத்திலே நான் அவரிடம் ஒரு மனு கொடுத்து பேசினேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினோடு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வைக்கும்போது சாதாரணமாக நாங்கள் போய் அதில் கூட்டணி வைக்கவில்லை. 10 நிபந்தனைகளோடு.